ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கடன், நோய், எதிரி, பயம் கட்டாயமாக இது இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு பண பிரச்சனை நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இருக்கும். வரவை மிஞ்சிய செலவுகள் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு வந்து ஓரளவுக்கு கடன்லேருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர மாதிரியான ஒரு செயல் நிச்சயமாக இருக்கும். அதே சமயத்தில் வருமானத்தை மிஞ்சிய செலவுகளும் சில விருச்சக ராசிக்கு நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க சிக்கனமாக சேமிப்பாக தான் செயல்படுவாங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் பிடிச்சு பிடிச்சு தான் செலவு பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக விருச்சக ராசி சிரமங்களை எதிர்கொள்ளுவாங்க. சிலர் வந்து பேச்சு கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, அதாவது சரிங்க நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு முடியாமல் தவிக்கிறது. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதே மாதிரி இவர்களை பொறுத்த அளவுக்கு புதுவிதமான முயற்சிகள் கூட ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். இளைய சகோதரம் நண்பர்கள் கூட ஒன்றும் பெரிய அளவுக்கு இவங்களுக்கு பலன் இருக்காது. அவங்க தான் நன்மை அடைவாங்க இவர்களால். மூத்த சகோதரம் சொல்லவே தேவையில்லை, இவங்களுக்கு அவங்களால என்ன பயன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் இவர்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. மூத்த சகோதரத்துக்கு சூப்பராக வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு தான் நல்ல பலன் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தாய் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கலாம், அல்லது தாய் வழி வழி உறவினர்களால் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அங்கே பெருசாக எந்த ஹெல்ப்பும் எதிர்பார்க்க முடியாது. சுகம் என்பது கெடும். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. மனசில் ஏதாவது போட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதனால் யோசனையை குறைக்கிறது நல்லது. தேவையற்ற விஷயங்கள் யோசிங்க, தப்பு கிடையாது. ஒரு ஒரு விஷயம் நடந்து போச்சு, நடந்து முடிஞ்சிடுச்சு, அதையே யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு, அந்த தவறு நடந்து போச்சு, அந்த தவறை சரி செய்கிறதுக்கான வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி மனக்குழப்பத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயத்த மனசில் போட்டு அசை போட்டுட்டு இருக்கிறத நிறுத்திட்டு உங்கள் வேலை என்னவோ உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் செயலில் மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடன் சுமைக்கு இருக்கக்கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு அதை பெருசாக போட்டு பயந்துக்காதீங்க. நீங்கள் வந்து கரெக்டாக தான் இருப்பீங்க. சிக்கனமாக சேமிப்பாக ஆடம்பர செலவுகளை தவிர்த்து ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கீங்க. பட் வருமானத்தை கூட்டுறதுக்கு வழி பாருங்கள். சுறுசுறுப்பாக செயல்படுங்க. வேலைகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு பார்ட் டைம் ஜாப் இன்னும் கொஞ்சம் வேலை கூடுதலாக்குங்க. அதன் மூலம் இன்கம் அதிகப்படுத்துனீங்கன்னா உங்கள் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். யோசனை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக எதுவுமே நடக்காதுங்க. ஒருத்தனுக்கு ஒரு ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா களத்தில் இறங்கணும். நீங்கள் மேலவே இருந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா காலம் கடந்துக்கிட்டே இருக்கும் மொழி நீங்கள் பார்த்துட்டே தான் இருக்கலாம். ஆனால் களத்தில் இறங்கும் போது தான் முடிவு ஒன்று அங்கே தெளிவாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி தெளிவாக செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, தேவையற்ற விஷயங்களை யோசிக்காமல் இருக்கிறதே உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துறது நல்ல விஷயந்தான். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசிக்கு இந்த மாதிரியான பலன் இருக்குது. இன்னும் ஏராளமான பலன்கள் இருக்குது. எதிரி நிச்சயமாக இருக்கும், மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் போட்டி பொறாமைகள் இருக்கும். அதே மாதிரி கடன், நீங்கள் எவ்வளோ தான் சிக்கனமாக சேமிப்பாக இருந்தாலும் கடன் சுமையிலிருந்து ஓரளவுக்கு மீள்றவங்களும் இருப்பாங்க. கடன் அதாவது நான் வரவுக்கும் மிஞ்சிய செலவுகள் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். அதனால் வருமானத்தை கூட்டுறதுக்கான வழியை பாருங்கள். யோசிக்கிறதை விட்டுட்டு செயலில் கவனம் செலுத்துங்க. ஒரு விஷயத்துக்கு பேசுகிறீங்க பார்த்தீங்களா, பேசிகிட்டு இருக்கிறதுனால பத்து காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. உங்களால் செய்ய முடிஞ்சதை செய்யுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு இன்னும் சிறப்பான சில பல பகுதிகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.